வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகள் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் 15/7/2025. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இரவு 10:39 வரைக்கும் பஞ்சமி திதியும் அதற்கு பிறகு சஷ்டி திதியும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் 6:29 வரைக்கும் சதயம் நட்சத்திரமும் அதற்கு பிறகு புரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மதியம் 2:12 வரைக்கும் சௌபாக்கிய நாம யோகமும் அதற்கு பிறகு சோபன நாம யோகமும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் 11:22 வரைக்கும் கௌளவ கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் 10:39 வரைக்கும் அதுக்கு பிறகு கரசி கரணமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் மரண யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்குது. வடக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவைக்காக அவசியமாக போக இருக்கிறவங்க நீங்கள் வந்து பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். மாலை 4:54 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், மாலை 3:21 4:54 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 9:11 முதல் 10:43 வரை யமகண்டமும், மதியம் 12:16 1:49 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. இன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே பஞ்சமி திதி தான் இருக்குது. இப்போ பஞ்சமி திதினா நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது தான், ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறப்பவரும் பஞ்சமி திதியில் பிறப்பவரும் பஞ்சமி திதி அன்றைக்கு ஆரம்பிக்கிற காரியங்களும் பரித்தவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதாவது பஞ்சமி திதியில் வாழ்கிறவங்களுக்கு எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். நானே பார்த்துருக்கேன், பல பேர் எல்லாமே இருக்குது, குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்காங்க, வீடு வாசல் இருக்குது, எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும், ஏதோ ஒன்றில் திருப்தி ஆகாது. குடும்பத்தில் ஒரு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். பொருளாதார ரீதியாக போராட்டம் இருக்கும், உடல் ரீதியான மருத்துவ தேவைகள் தேவைப்படுறதுக்கான போராட்டங்கள் இருக்கும். இப்படி பல போராட்டங்கள் அவர்களோட வாழ்க்கையில் துரத்தி கொண்டே இருக்கும். இதுதான் பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை. அப்போ இந்த விஷயங்களில் நீங்கள் பஞ்சமி திதிக்கு எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருங்க. நான் என்ன பஞ்சமி திதியில் பிறந்தவங்களை பயமுறுத்தி விடுறேன்ல, அதுக்கான பரிகாரம் இருக்குது. அதுகளை நீங்கள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கை அந்த நிலையிலேருந்து மாறும். பஞ்சமி திதியில் பிறந்த ஒவ்வொருத்தரும் நான் சொல்கிறது சரியா பிள்ளையான்னு மட்டும் நீங்களே முடிவு பண்ணி கொள்ளுங்க. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று நன்மைகளாக இருக்குது. அதாவது வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா, உங்களுடைய தம்பி தங்கைகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா, ஒரு பெரிய ஒரு செலவை நீங்கள் கட்டுப்படுத்த நினச்சிருந்தீங்கன்னா, நீண்ட நாளாக மன நிம்மதி இல்லைன்னு நினச்சிருந்தீங்கன்னா, அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்பையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக அண்ணன் அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தது உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், விருப்பங்கள், அதில் சில தாமதங்கள், தடைகள் இன்றைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பெருசாக மனசில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அதை கடந்து போகிறது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள். அடுத்து குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால வரக்கூடிய சகல விஷயத்தும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசியால லக்னாதிபதிங்கிற புதன் பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம் இன்றைக்கு உங்களுக்கு அது ஒரு சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வெளிநாட்டுகளுக்கு கல்வி கற்க போக இருக்கிறவங்க, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கல்வித்துறையை தேடி போகிறவங்க, அந்த கல்வி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அப்போ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். தர்மசாஸ்தா வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்வது இதனால் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வருமானத்தை எதிர்பார்த்துருக்கலாம். இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்து, ஏதோ ஒரு லாபம், ஏதோ ஒரு வரவு, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமாக சொல்லப்போனால் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேலை செய்துக்கிட்டு இருப்பீங்க, வெளியே போவீங்க, அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எப்போவும். அதே மாதிரி அண்ணன் அக்கா விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்துபவர்கள், திருமணம் சம்பந்தமான புது வரன்களை தேடுபவர்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் அதாவது தரகராக இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள் இவங்க விஷயத்தில் எல்லாத்தையும் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் தொல்லை, உடல் ரீதியாக ஏதாவது உபாதைகள் இருந்தால் உடனடியாக சிகிச்சை நாடுறது, முக்கியமாக தந்தைக்கு ஏதாவது உடல் ரீதியான இருந்துக்கலாம், அவரோட கடன் பிரச்சனைகள் வரலாம், கொடுக்கல் வாங்கல் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம், அதே நேரம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவர் தடை எதுவும் போடலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயம் இந்த ரெண்டு விஷயத்தில் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான், சூரிய பகவான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயங்களில் இன்றைக்கி சில நன்மைகள் நடக்கும். நீ நாளாக குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணுறவங்க அதுக்கான வாய்ப்புகள், பாகப்பிரிவினைகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக சாதகமாக அமையும். மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று, அது அதிர்ஷ்டங்கிறது நேரம் நீங்கள் நினைக்கிற லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் விழுகிறது தான் அதிர்ஷ்டம் இல்லை. ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது, ஒரு துன்பத்துலேருந்து வெளியே வர்றது, காதல் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தால் அதுலேருந்து வெளியே வர்றது, நீண்ட நாளாக குழந்தைகள் இல்லைன்னா அதுலேருந்து வெளியே வர்றது, இதெல்லாமே அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் வரக்கூடிய சகல விஷயத்திலையும் மேலும் நன்மைகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, கொடுக்கல் வாங்கல், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிதாக திருமணம் வரன் தேடுபவர்கள், அது சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் இருப்பவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி மனசு கொஞ்சம் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிலையாக அமைதியாக இருக்க நன்மை. எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட முயற்சிக்கான வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான ஏதோ ஒரு முயற்சி சிகிச்சைகளை செய்ய இருந்தீங்கன்னா அதுக்கு இன்றைக்குரிய நாளாக இருக்கிறது. தம்பி தங்கைகள் மூலியமாக நன்மைகள் நடக்கும். அவர்களுக்கு அவடுக வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்திக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் நன்மையை தரும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாளில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப அங்கத்திற்கு யாராக இருக்கலாம், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, கணவன் மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரிகள், இப்படி யாராவது இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக பேச்சுவார்த்தைகள், உங்களுக்கு வாக்குவாதங்கள் வரலாம். வார்த்தைகள் அந்த மாதிரி விஷயங்களில் உங்களோட வார்த்தைகளை கவனம் தேவை. அதே மாதிரி செலவுகள், தேவையற்ற உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட், களியாட்டங்கள், கொண்டாட்டத்துக்கு கையில் இருக்க கொண்டு போய் காசு செலவழிக்கிற இந்த மாதிரி வேலைகள்லாம் இன்றைக்கு வேண்டாம். அமைதியாக இருந்துட்டு போயிருங்க. செலவுக்கு கொஞ்சம் வெளியே போகாமல் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்றைக்கி பார்க்க வேண்டியது உங்களை பற்றி இது பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கு அமைதியாகவும் தியானமாகவும் ஒரு தியானம் பண்ணுற நிலைமைக்கு இருந்தீங்கன்னா உங்களை மனதை அதிகமே அமைதியாக வச்சுக்கொள்ளக்கூடிய இடங்கள் கோயில், பூங்காக்கள், நீர்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போங்க. ஏன்னா நீங்கள் குழம்புறனால உங்களுடைய தாயினுடைய மன வருத்தங்கள், அவங்களோட உடல் மனநிலைகள் பாதிப்பு இதுகள்லாம் ஏற்பதுக்கான வாய்ப்பு, கணவன் மனைவி இடையத்துக்கு இடையில சில கருத்து முரண்பாடுகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த நாளில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களை பார்த்துக்கணும். நீங்கள் முதல்ல அமைதியாக இருக்கணும். அப்போ இந்த அமைதியாக இருக்கிறதுக்கு முதல்ல இன்றைக்கு நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கருணாநிதி யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக தரும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். அதில் தேவைகள் மூணு விதமான தேவையில் முதல் தேவை பசி தாகத்தை பார்த்துட்டோம். இன்றைக்கு நாம் பார்க்கறது என்னன்னா, வெப்ப தட்ப தாழ்வு உயர்வு நிலைகளை எப்படி அந்த துன்பங்களை நம்ம போக்குறது. இதெல்லாமே துன்பம், வாழ்க்கையே ஒரு துன்பம், அதில் பசி தாகங்கிறது ஒரு துன்பம். இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படுற வெப்பத்தாழ்வு இதுகளால் துன்பம் ஏற்படுது. சாதாரண ஒரு மனிதன் இதுக்கு வந்து 98 பாகை ஃபரனைட் அல்லது 38 36 பாகை செல்சியஸ் ஒரு வெப்பநிலை இருக்கணும் அப்படின்னு இருக்கு. இது குறையும் கூடாது, இது கூடவும் கூடாது. கூடுனால் காய்ச்சல் அல்லது ஜுரம்னு நம்ம சொல்லுவோம். குறைஞ்சா நம்ம வந்து உடல் குளிர்மிக்க ஆற்ற ஐப்பத்தேமியான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நோய்க்கு நம்ம ஆட்படுவோம். அப்போ இதை வந்து நம்ம சரியான முறையில் இது பண்ணணும். உடலுக்குள்ளே ஏற்படுறது இந்த விஷயங்கள்லாம். இது வெளியே இருக்கிற புற சூழ்நிலைகளால் தான் இந்த மாற்றங்கள் ஏற்படும். ஒரு காலத்தில் சூரிய உதயம் இப்போ இருக்கலாம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சுட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கு, வெப்பத்தை தாங்க முடியலை நம்மளால். ஒரு காலத்தில் மழை அதிகமாக இருக்கும், சில ஊர்களில் பனிப்பொழிவுகள் ஏற்படும். அப்போ அதிலுடைய மைனஸ் டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளுக்கெல்லாம் உறைப்பனி நிலைக்கு கூட போகும். அப்போ நம்மளோட உடலை வெப்பமாக வச்சுக்கொள்ளணும். சூடாக இருக்கும்போது எங்கள் உடலை குளிராக வச்சுக்கணும். இதெல்லாம் எங்களுடைய ஒரு தேவை, அத்தியாவசியமாக ஒரு தேவையாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு வீடு அது எங்களுக்கு தேவை. இருக்கிறதுக்கான ஒரு இடம் நம்மளுக்கு தேவை. இதுதான் முக்கியத்துவம். இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எங்கள் வாழ்க்கையை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்கள் வாழ்க்கை நம்மளுடைய லட்சியத்தை போய் அடையலாம். இந்த லட்சியத்துக்கு போகிற வழிகளில் இருக்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.